Hi, welcome to Three Roses Kitchen. Stove on பண்ணிட்டு ஒரு குக்கர் எடுத்து வச்சுக்கலாங்க. குக்கர் சூடானதும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் 2 டேபிள் ஸ்பூன் நெய் வந்து ஊற்றிக்கலாங்க. இப்போ இதெல்லாம் சூடானதும் நம்ம கடுகு வந்து சேர்த்துக்கலாம். ரொம்பவே சூப்பரான குதிரைவாலி கிச்சடி தாங்க செய்ய போகிறோம் இன்றைக்கி. கடுகு பொரிஞ்சு வந்ததும் 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1.5 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பருப்பெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு வெங்காயம் வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு வெங்காயத்தை வந்து வதக்கிக்கலாம். இது கூட 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுவும் நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கருவேப்பிலையும் வதங்கினதுக்கப்புறமா ஒரு தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அந்த தக்காளி வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு தக்காளியும் வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி எல்லாம் வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சம் கேரட்டு சேர்த்துக்கலாம், கொஞ்சம் பீன்ஸும் சேர்த்துக்கலாங்க. கூடவே பச்சை பட்டாணியும் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த காயெல்லாம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். காயெல்லாம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து இந்த எண்ணெயிலே வதக்கிக்கலாங்க. வதக்கிட்டு இப்போது இந்த கிச்சடிக்கு தேவையான அளவு தண்ணி வந்து ஊற்றிக்கலாம். நான் வந்து 1 கப்பு குதிரைவாலி அரிசி எடுத்திருக்கேன். 1 கப்புக்கு 2 கப்பு தண்ணி வந்து ஊற்றிக்கலாங்க. 2 கப்பு தண்ணி ஊற்றியாச்சு. இப்போது இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. ரொம்பவே ஹெல்த்தியான, அதே சமயம் ரொம்ப குயிக்காக செய்யக்கூடிய சூப்பரான ஒரு டிஃபன் ரெசிபிங்க. இப்போ இது கூட முந்திரி பருப்பு வந்து சேர்த்துக்கலாம். நம்ம பருப்பு வறுக்கும் போதே இந்த முந்திரி பருப்பு சேர்த்து வறுத்துக்கோங்க. நான் ஒரு 20 நிமிஷமாக குதிரைவாலி அரிசி வந்து ஊற வச்சுருந்தேன். இப்போ தண்ணி நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா இந்த அரிசியை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கலந்ததுக்கு அப்புறமா நம்ம குக்கரை வந்து வெயிட் போட்டுடலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா 3 விசில் வர்ற அளவுக்கு விட்டுக்கோங்க. 3 விசில் விட்டு ப்ரெஷரெல்லாம் தானாக அது அடங்கினதுக்கு அப்புறமா நம்ம வந்து குக்கரை ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள், ரொம்பவே சூப்பரான குதிரைவாலி கிச்சடி வந்து ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அதே சமயம் ரொம்ப சீக்கிரமாகவும் செஞ்சு முடிச்சிடலாம். இந்த மாதிரி செய்யும்போது குழந்தைங்கள்லாம் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் சாதத்துக்கு பதிலாக இந்த மாதிரி கிச்சடி செஞ்சு கொடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்துட்டு நம்ம தேங்காய் சட்னியோடு சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். பெரியவங்கலேருந்து குழந்தைங்க வரைக்கும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.